Darling Dambakku.
என்னடி மேக்கப்லாம் பலமா இருக்கு?
யார் நீங்க?
யாரா? உன் கூட 4 வருஷமா ரூம்ல இருக்குனேடி.
அப்பெல்லாம் எனக்கு யாரையும் தெரியாது. உங்க பேர் என்ன?
உத்ராடி.
ஓ உத்ரா, சாரி சாரி. ஆக்சுவலாக இப்போ நான் இருக்கிற ஒரு டென்ஷனில் ஒரு பிஸி ஷெட்யூல், என்னால் பேர்லாம் ஞாபகம் வச்சுக்க முடியாது.
பிஸி ஷெட்யூலா? நேத்து வரை குப்புறப்படுத்தி தூங்கிட்டு இருந்த, அப்படி என்னடி ஒரே நாள்ல பிஸி ஷெட்யூலு?
அதெல்லாம் நேத்தோட. இப்போ நான் யாரு, என் ரேஞ்ச் என்னன்னு தெரியாம நீ என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு இருக்க.
சினிமால கீது நடிக்க போறியா?
You got the point Uthra. இதுதான் வந்து நீ பிரில்லியன்ட் நான் எப்பவுமே சொல்லுவேன். வருங்கால Tamil சினிமாவே என்னை நம்பி தான் இருக்குன்றது நினைக்கும் போது கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கு.
சீரியஸா நடிக்க போறியா?
ஒன்றும் இல்லடி, நேற்று சும்மா அப்படி ரோட்ல போயிட்டு இருந்தேன். சரி டீ வாங்கலாமேன்னு சாயந்தரம் அப்படிதான் நடந்து போனேன்.
ஆ
திடீர்னு பார்த்தா ஒருத்தர் அங்கே தூரத்துல நின்னுட்டு ஹீரோயின் கிடைச்சாச்சு அப்படின்னு ஒரு சத்தம். நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
ஆ
என்ன ஏதுன்னு பார்த்தா அவ்வளோதான், என்னை சுத்து போட்டாங்க.
ஆ
என்ன அந்த இடத்த விட்டு நகரவே விடல. டக்குன்னு சேரை போட்டாங்க, என்ன உட்கார வச்சுட்டாங்க, ஃபேன் எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, ஆப்பிள் ஜூஸ் கொடுக்குறாங்க ஒரு பக்கம்.
ஆ
ஐயோ, அந்த சினிமா டீமே நீங்க தான் இந்த படத்துல நடிக்கணும், நீங்க நடிச்சா மட்டும்தான் ஹிட்டு அப்படின்னு என் காலில் வந்து விழுந்துட்டாங்க. நான் கூட சொன்னேன், எனக்கு பேசிக்காவே இந்த மாதிரி சீன்லாம் பிடிக்காது, நான்லாம் எனக்கு அந்த மாதிரி செலிப்ரிட்டிலாம் தேவையில்லை, எனக்கு ஆசை இல்லை அப்படின்லாம் சொன்னா கேட்கவே இல்லை.
ஆ ம் ம்
சரி இவ்வளோ ஆசைப்படுறாங்களே ஓகே அப்படின்ட்டு சரின்னு ஒரு சைனை போட்டு ஒரு 10 lakhs advance இன்னைக்கு கொடுக்குறேன்னு இருக்காங்க. மீதி பேமெண்ட்லாம் என் படம் முடிச்சு செட்டில் பண்ணுறேன்னு பார்ப்போம்.
ஏ எனக்கு ஆசையா இருக்குடி ஷூட்டிங் பார்க்கணுன்ட்டு. இன்னைக்கு எப்படி ஷூட்டிங் போறா? என்ன சீன் எடுக்க போறாங்க?
ஆக்சுவலாக இன்னைக்கு என்ன சீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதான் ஹீரோயின் வந்துட்டு சாமி கும்பிட்டு வெளியே வரும்போது ஏதோ பிச்சைக்காரங்களாம் உட்காந்துருப்பாங்களாம். நான் கொஞ்சம் பேசிக்காகவே ரிச் கேர்ள் அப்படின்றதுனால டக்கு டக்குன்னு அப்படி நோட்டாக எடுத்து போடுவோம் போல இருக்கு பிச்சைக்காரங்களுக்கு.
ஓஹோ.
இதான் ஃபர்ஸ்ட் சீன் தான் நேற்றே சொன்னாங்க. பார்ப்போம். ஐயோ என் மேனேஜர் வேற கால் பண்றாரு. அநேகமாக கேப் வந்திருக்கும்னு நினைக்கிறேன், கேட்போம். ஹலோ,
ஹலோ ஆர்த்தியா?
ஹீரோயின் தான் பேசுறேன், சொல்லுங்க.
நீ ஹீரோயின்லாம் இல்லைம்மா, ஆளை மாற்றியாச்சு.
என்னையா சொல்றீங்க? யாரை கேட்டு மாத்துனீங்க? இதுவா சின்ன சேஞ்சு?
உனக்கு அந்த பிச்சைக்காரி வேஷம் இருக்குல்ல, அதை உனக்கு கொடுத்துட்டோம். ஹீரோயின் வேற ஒரு ஆள் பண்ணுறாங்க. ஃப்ரெண்டு வீட்டில் டூ வீலர் வச்சிருக்கால, அதை எடுத்துகிட்டு வந்துரு. மறக்காமல் பேரை கொடுத்துருமா. அந்த மெஸ்ஸு சாப்பாடு உன் பேர் இருக்குமா, மறக்காமல் வந்துரு.
மிஸ்ஸா? Yeah fine fine okay. அது ஒன்றும் இல்லை, மத்தியானம் சாப்பாட்டுக்கு சிக்கன் ரைஸா இல்லை மட்டன் ரைஸான்னு கேட்டாங்க.
ம் கேட்டுச்சு. மெஸ்ஸாங்கிறதும் கேட்டுச்சு, சிக்கன் ரைஸ் வாங்குறதும் கேட்டுச்சு, ஹீரோயின் ஆங்கிறதும் கேட்டுச்சு, பிச்சைக்காரி ஆங்கிறதும் கேட்டுச்சு.
அவ்வளோ கேட்டுச்சா?
அப்புறம் என்ன வேஷம் அங்க போய் நடிக்க போறீங்க? ஹீரோயினா? Lady super star, apple juice, கேப்ல தான் பிக்கப் ட்ராப்.
போதும்.
அர்ப்பனுக்கு வாழ் வந்து அர்த்தராத்திரில கொடை பிடிப்பானாம். ஒரு நாள் ஹீரோயினுக்கு ஓவரா ஆடினல, சீக்கிரம் கிளம்பி போ, இல்லாட்டி இந்த பிச்சைக்காரி வேஷமும் கிடைக்காம போயிட போகுது.
உள்ள பூச்சியெல்லாம் பஞ்ச் டைலாக் பேசுற அளவுக்கு நான் ஆயிட்டேன். என்ன கொடுமை டார்லிங் இது.
Darling Dambakku.